Tube Tamil வணக்கம். ரஷ்ய அதிபர் அணுகுண்டுகளை தாக்குதலுக்கு தயாராக நிறுத்தும்படி பகிரங்கமாக ஊடகங்களிடையே பேசியிருக்கின்றார். ஒரு நாடு அணுகுண்டை பாவிப்பதாக இருந்தால் நிச்சயமாக பொதுமக்கள் கலக்கமடையாமல் இருக்கும் விதமாக பூட்டிய அறைக்குள் பேச வேண்டியது வழமை. அதற்கு மாறாக உலக நாடுகளுக்கு எச்சரிக்கை விடும் வகையில் ரஷ்ய அதிபரனுடைய இந்த பேச்சு இடம்பெற்றிருக்கின்றது. ரஷ்யா எதற்காக அணுகுண்டை தூக்கி நிறுத்த வேண்டி இருக்கின்றது? முதலாவது, ரஷ்யா என்பது ஒரு நாடு. அந்த நாட்டை பல நாடுகள் இணைந்து தாக்க முற்படுகின்றன. அப்படியான ஒரு தருணம் வருகின்ற பொழுது ரஷ்யா அணுகுண்டை பாவிப்பதை தவிர வேறு வழிகள் கிடையாதென்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். யார் அந்த மற்ற நாடுகள் என்றால், உக்ரைன் என்கின்ற நாட்டை மேற்கு நாடுகள் மிகவும் தவறாக பயன்படுத்துகின்றன. அந்த நாட்டை ஒரு திரைச்சீலை போல பயன்படுத்தி கொண்டு அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற அணுசக்தி வல்லரசுகள் பின்னால் இருந்து தொழிற்படுகின்றன. இத்தகைய செயற்பாடுகளானது ரஷ்யாவிற்கு அச்சுறுத்தும் செயற்பாடுகள். இவர்களினுடைய ஆயுதங்களை வாங்கி உக்ரைன் ரஷ்யாவிற்குள் ஊடுருவி தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றது. இதனால் ரஷ்யா வேறு வழியற்ற நிலையில் இந்த அணு ஆயுதத்தை தூக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கின்றது என்றும், டாக்ட்ரின் என்று கூறப்படுகின்ற அணு ஆயுதங்கள் நிறுத்தப்படும் இடங்களில் நிறுத்துங்கள் என்றும், தேவையான தருணம் வருமாக இருந்தால் முடிவு செய்யலாம் என்ற கருத்தையும் அவர் கூறியிருக்கின்றார். ஆனால் அணுகுண்டு என்பதை ரஷ்ய அதிபர் நினைத்தவுடன் தானே விசையை தட்டிவிட முடியாது. அதற்கான ஒரு சபை இருக்கின்றது. அந்த சபையில் இருப்பவர்கள் கூடி முடிவெடுக்க வேண்டியதாக அது இருக்கும். இருந்த பொழுதிலும் கூட ரஷ்யா தொடர்ந்து இப்படி பேசி வருகின்றது. பொதுவாக வருடத்தில் 2 தடவைகள் அணுகுண்டுகளினுடைய செயற்பாடு அவசியம் தானா என்பதை மதிப்பீடு செய்வதற்காக ரஷ்யா கூடுவது வழமை. ஆனால் அதிலிருந்து முற்றிலும் வேறுபாடான ஒரு நிலைக்கு சென்று அணுகுண்டுகளை பாவிக்கலாம் என்கின்ற இடத்தை நோக்கி இப்பொழுது ரஷ்யா வந்திருக்கின்றது. ரஷ்யா அயல் நாடுகளுடன் பெரும் யுத்தத்திற்கு தயாராகின்றது என்று ஐரோப்பாவில் அச்சம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது ரஷ்யா அணுகுண்டு போரொன்றிற்கு எதிராக தன்னுடைய அணுகுண்டை தூக்கவில்லை. உக்ரைனில் நடைபெறுகின்ற போருக்கு எதிராகத்தான் அணுகுண்டை தூக்கி இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் நடத்திய குர்ஸ்க் நகர தாக்குதலில் ரஷ்யா பின்னடைவு கண்டிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய பெரும் பெரும் ஆயுத களஞ்சியங்கள் எல்லாம் அமெரிக்காவினுடைய அட்டாக் MS ஏவுகணை மூலமாக சிதறடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் ரஷ்யா தனிமரமாக நின்று இந்த தாக்குதல்களை எதிர்கொள்ள முடியாது என்பது அவருடைய கருத்தாகும். மேலும் ரஷ்யாவிற்கு புதியதொரு கவலையும் உருவாகி இருக்கின்றது. இதுவரை காலமும் அணு ஆயுதங்கள் அற்று இருந்த ஜெர்மனி இப்பொழுது அமெரிக்காவை அழைத்திருக்கின்றது. 2026ஆம் ஆண்டு ஜெர்மனியினுடைய தரையில் அமெரிக்காவினுடைய நீண்ட தூரம் பாய்ந்து தாக்குகின்ற ஏவுகணைகள் நிறுத்தப்பட இருக்கின்றன.
அணுகுண்டு தாங்கிய இந்த ஏவுகணைகள் ரஷ்யாவின் உள்ளே ஊடுருவி தாக்க வல்லவையாக இருப்பதனால் ரஷ்யாவிற்கு புதிய சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் ரஷ்யா தன்னுடைய அணுகுண்டு சார்ந்த ஆயுத விற்பனைகளை நிறுத்தி தன்னுடைய நாட்டில் ஆயுத உற்பத்தியை அதிகரித்து அடுத்து வரும் பெரும் போருக்கு தயாராகி கொண்டு இருப்பதாக ஸ்வீடனில் இருந்து வெளிவருகின்ற Stockholm Centre for Eastern European Studies என்கின்ற ஆய்வு பிரிவு தெரிவிக்கின்றது. ரஷ்யாவினுடைய தலைநகர் கிரெம்ளினில் கடும்போக்குவாதிகளே இதுவரை அணுகுண்டு வீசுவதை பற்றி பேசி வந்தார்கள். இப்பொழுது இடைநிலை அரசியல்வாதிகளும் அதை தூக்கி இருக்கின்றார்கள். ஆனால் ரஷ்யாவினுடைய காட்பாதர் செர்ஜாய் கரகனோவ் கூறுகின்ற பொழுது 1960களில் கியூபா பிரச்சனை வந்த பொழுது 70களில் சோவியத் ரஷ்யா அணுகுண்டை பாவித்திருக்கலாம். பாவிக்க வேண்டிய அந்த தருணங்களில் எதிர்த்து வீசுவதற்கு ஆள் இல்லாத ஒரு வெற்றிடம் இருந்தது. ஆனால் இன்று அணுகுண்டை வீசுவது முட்டாள்தனமான செயல். மற்ற நாடுகளெல்லாம் ரஷ்யா மீது அணுகுண்டு தாக்குதலை நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் திரைமறைவில் இரகசியமாக முடித்துவிட்டு தருணத்திற்காக காத்திருக்கின்ற வேளையிலே நாம் அணுகுண்டை நிறுத்துவோமாக இருந்தால் மற்ற நாடுகள் பாதிக்கப்படுவதை விட ரஷ்யாவினுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கும் என்பது அவருடைய சமீபத்திய ஆய்வாக இருக்கின்றது. ஆனால் ரஷ்யா குண்டுவீச்சு விமானங்கள், போர்க்கப்பல்கள், ஏவுகணைகள், நீர்மூழ்கி கப்பல்கள் என்று பல தளங்களில் தாக்குதலுக்காக திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. மேலும் ரஷ்ய அதிபர் இத்தகைய முயற்சிக்கு தான் ஏன் வந்தேன் என்றால், எதிரி நாடாகிய உக்ரைனில் இருந்து லட்சக்கணக்கான ஆளில்லா விமானங்கள் பறந்து வருமாக இருந்தால் வெட்டுக்கிளிகள் தோட்டத்தை அழிப்பது போல வருகின்ற அந்த ட்ரோன்களை ரஷ்யாவினுடைய ஆயுதங்களினால் சுட்டு வீழ்த்திவிட முடியாது. இது ரஷ்யா என்ற தேசத்துக்கு இருக்கின்ற பெரும் ஆபத்து. அதுபோல புற்றீசல்கள் போல பெருந்தொகையான விமானங்கள் வந்தாலும் சுட்டு வீழ்த்துவது கடினமானதாக இருக்கும். இதனால் அணுகுண்டை தூக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. போரினுடைய புதிய பரிமாணம் காரணமாக மேற்கு நாடுகள் உக்ரைனை ஊக்கப்படுத்தும் வேலைகளை தொடர்ந்து செய்யுமாக இருந்தால் ரஷ்யாவிற்கு வேறு வழி இல்லை என்கின்றார். அதேவேளை ரஷ்யாவை வெல்வதற்கான உக்ரைனினுடைய கடைசி போர் திட்டம் இப்பொழுது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இன்று இரவு மேலும் சில மணி நேரங்களில் அமெரிக்க அதிபரை உக்ரைனினுடைய அதிபர் செலன்ஸ்கி சந்தித்து தன்னுடைய கடைசி திட்டத்தை வழங்க இருக்கின்றார். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய 3 மாதங்களில் ரஷ்யாவை முழந்தாலிட்டு படிய வைத்து அதேவேளை பேச்சுவார்த்தை மேசையில் உட்கார வைப்பதற்கான வேலை திட்டத்தையும் அதற்கான நிகழ்ச்சி திட்டத்தையும் வழங்க இருக்கின்றார். இது பற்றிய செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் தான் ரஷ்யா இப்படி கூறியிருக்கின்றது. அதேவேளை சீனா ரஷ்யாவிற்கான ட்ரோன்களை நேரடியாக வழங்குவதாக அடுத்த குற்றச்சாட்டு ஐரோப்பாவில் கிளம்பி இருக்கின்றது. சீனாவில் ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமான உற்பத்தி தொழிற்சாலை அமைக்கப்பட்டிருக்கின்றது என்றும் நேரடியாக இப்பொழுது செல்வதாகவும் கூறப்படுகின்றது. இதனால் சீனா மீது தடைகளை போட வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த இரகசிய ட்ரோன் தொழிற்சாலை கார்பியா 3 என்று அழைக்கப்படுகின்றது.
இமேஸ் குபெல் டேட்டா என்கின்ற நிறுவனம் இதற்கான டேட்டாவை செய்து கொண்டிருக்கின்றது. பின்னால் ரஷ்ய நிறுவனமாகிய அல்மெஸ் அன்டே தொழிற்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த ட்ரோன்கள் உக்ரைன் மீது புற்றி செல்கள் போல பறப்பதற்குரிய வேலைகளை இரவோடு இரவாக செய்து கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. சீனா நேரடியாக ரஷ்யாவிற்கு உதவி செய்வதானது மிக பெரும் சிக்கலை உருவாக்கி இருக்கின்றது. அதேவேளை சீனா அமெரிக்கர்களுக்கு எச்சரிக்கை விடும் விதமாக புதுவிதமான கண்டம் விட்டு கண்டந்தாவும் பாலிஸ்டிக் ஏவுகணையை சீனாவினுடைய கடல் பிராந்தியத்தில் ஏவி இருக்கின்றது. பெய்ஜிங் நேரம் 8:44 இது ஏவப்பட்டிருக்கின்றது. பொதுவாக மங்கோலிய பகுதியில் ஏவி பரிசோதிக்கின்ற சீனா முதல் தடவையாக 1980ஆம் ஆண்டிற்கு பின்னதாக கடல் பகுதியில் ICBM ஏவுகணை மேற்கு நாடுகளுக்கு அச்சுறுத்தலாக இருக்கின்றது. சீனா இதை கடல் பிராந்தியத்தில் ஏவி பரிசோதித்ததற்கு காரணம் இப்பொழுதுதான் டைமிங் சரியாக இருப்பதாக கூறப்படுகின்றது. சகல இடங்களிலும் போர் மேகங்கள் வெடித்து சிதறிக் கொண்டிருக்கின்ற வேளையில் சீனாவும் தன்னுடைய கைவரிசையை காட்டியிருக்கின்றது. இந்த ஏவுகணையானது பிலிப்பைன்ஸை நோக்கி சென்று கடலில் விழுந்திருக்கின்றது. 2030 இதே ஏவுகணைகளை இரட்டிப்பாக சீனா உற்பத்தி செய்ய இருப்பதாக கூறப்படுகின்றது. தற்போது இதே ஏவுகணைகள் சீனாவிடம் 500 வரை காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தைவானை மிரட்டுவதற்காகவும் பசிபிக் பிராந்தியம் தென் சீன கடல் பகுதியில் அமெரிக்காவும் மற்ற நாடுகளினால் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகளையும் சந்திப்பதற்கு சீனா தயாராகிவிட்டதன் அடையாளமாக இது இருக்கின்றது. ரஷ்யாவிற்கு நேரடியான உதவி, அதேவேளை பசிபிக் பிராந்தியத்தில் ஏவுகணை பயிற்சி, வடகொரியா போல சீனாவும் இறங்கி இருக்கின்றது. இது பசிபிக் பிராந்தியத்தை சூடேற்றி இருக்கின்றது. இப்படி உக்ரைன், ரஷ்யா, இஸ்ரேல், லெபனான், சீனாவினுடைய பசிபிக் பிராந்திய முறுகல் ஆகிய மூன்று தளங்களில் இந்த சிக்கல் வெடித்திருக்கின்றது. உக்ரைனிய அதிபரனுடைய இரகசிய திட்டம் என்ன? அடுத்த செய்தியில் இணைந்திருங்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.